ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Yes, week forty six T R P analysis எல்லாத்தையுமே வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்டா சன் டிவி. சன் டிவி எடுத்துக்கிட்டோம்னா இந்த வாரமும் top five serials Sun T V serials தான். அதில் ஒரு பெரிய மாற்றம் நடந்திருக்கு. அதாவது மருமகள் சீரியல் ஃபிஃப்த் பொசிஷன்ல இருந்து டைரக்டா தேர்ட் பொசிஷனுக்கு மூவ் ஆகியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டிஆர்பி வைஸ் செம்ம இம்ப்ரூவ்மெண்ட். நம்ம பிரபு அண்ட் ஆதிரையோடைய மேரேஜ் ட்ராக் நல்ல டிஆர்பியை வாங்கி கொடுத்துருக்கு மருமகள் சீரியலுக்கு எயிட் ஓ கிளாக் ஸ்லாட்ல. அது மட்டும் இல்லாமல் கயல் சீரியல் அண்ட் மூன்று முடிச்சு ரெண்டுமே வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகியிருக்காங்க லாஸ்ட் வீக்கை கம்பேர் பண்ணும்போது. சிங்கப்பெண்ணே அண்ட் சுந்தரி சீரியல் ஸ்லைட்டாக குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ஈவன் ராமாயணம் சீரியலும் குறைஞ்சிருக்காங்க. பட் நைன் தேர்ட்டி ஸ்லாட் வந்து ரொம்பவே வீக்காக இருக்காங்க சன் டிவியில். ஆல்ரெடி போயிட்டு இருந்த Malli serial T R P wise nine thirty ஸ்லாட்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்றதுனால தான் டைம் சேஞ்ச் பண்ணி அந்த ஸ்லாட்ல ரஞ்சினி நியூ சீரியலை கொண்டு வந்தாங்க. பட் அந்த சீரியலுமே வந்து மல்லி வாங்கினதை விடவே லோவாக தான் ரேட்டிங்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க. பட் எல்லா சீரியலுமே வந்து லான்ச் ஆன புதுசுல ஒரு சில சீரியல்ஸ் வந்து டிக்ரீஸ் ஆகிட்டு போக போக இன்க்ரீஸ் ஆகும் சான்ஸ் இருக்கு. பட் ஆஃப்டர் எதிர்நீச்சல் அந்த ஸ்லாட் வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகல சன் டிவிக்கு அப்படின்றது தான் உண்மை. ஈவன் இனியா சீரியல் கூட ஓரளவுக்கு நல்லா தான் அந்த ஸ்லாட்ல பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் மல்லி அண்ட் ரஞ்சினி இன்னும் வந்து ஒரு seven plus eight plus nine பிளஸ்லாம் வாங்கியிருக்காங்க அந்த ஸ்லாட்ல. லாஸ்ட் வீக்கு கம்பேர் பண்ணும்போதே ரஞ்சினி ரொம்ப கம்மியாக வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த ஸ்லாட் வந்து சன் டிவியை பொறுத்த வரைக்கும் ஆஸ் ஆஃப் now ரொம்ப வீக்காக இருக்காங்க. ஸோ ஏதாவது பண்றாங்களா ஹை வோல்டேஜ் மாதிரி கொண்டு வந்து அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மற்றபடி சன் டிவில பெரிய மாற்றங்கள் எதுவுமே கிடையாது லாஸ்ட் வீக்கை கம்பேர் பண்ணும்போது. அடுத்ததா விஜய் டிவி. விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் வீக் ஃபார்ட்டி சிக்ஸ் ஒரு நல்ல வீக்காக தான் அமைஞ்சிருக்கு. எக்ஸப்ட் சிறகடிக்க ஆசை. லாஸ்ட் வீக்கை கம்பேர் பண்ணும்போது சிறகடிக்க ஆசை ஒரு சில சீரியலை தவிர்த்து மற்ற எல்லா சீரியலுமே வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க லாஸ்ட் வீக்கை கம்பேர் பண்ணும்போது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பாக்கியலட்சுமி சீரியல் லாஸ்ட் வீக் ஸ்லாட்டை இழந்திருந்தாங்க ஜீ தமிழ் கிட்ட. இந்த வீக் ஒன்ஸ் அகைன் வந்து ஸ்லாட்டை பிடிச்சிட்டாங்க. எயிட் தேர்ட்டி ஸ்லாட்டோடைய செகண்ட் ஸ்லாட் லீடரா இருக்காங்க. அதே மாதிரி ஸ்லாட்ல டிஆர்பியுமே வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகியிருக்காங்க. சின்ன மருமகள், ஆஹா கல்யாணம் ஸ்லைட் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. மகாநதி நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட். ஈவன் சிக்ஸ் தேர்ட்டி ஸ்லாட்க்கு சேஞ்ச் ஆன பிறகு அந்த ஸ்லாட் ரொம்பவே அசைக்க முடியாத அளவுக்கு ஸ்ட்ராங் பண்ணியிருக்காங்க. அதாவது செகண்ட் ஸ்லாட் லீடராகவே இருக்காங்க. முன்னாடியே அந்த ஸ்லாட் ஜீ தமிழ் தான் வாங்கிட்டு இருந்தாங்க மாரி சீரியல். இப்போ மகாநதி வந்து ரெகுலரா ஃபோர் பிளஸ்லேயே வந்து மெயின்டைன் ஆகிட்டு இருக்காங்க. அண்ட் சிக்ஸ் தேர்ட்டிக்கு லான்ச் ஆனதுல இருந்தே ஹையஸ்ட் ரேட்டிங் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. நீ நான் காதலுமே வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக் ஸ்லாட்ல ஒரு நல்ல ரேட்டிங்ஸ் வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஆஃப்டர்நூன் ஸ்லாட் சீரியல்ஸுமே எல்லாமே இம்ப்ரூவ் ஆகியிருக்கு ஸ்லைட்டா. ஜீ தமிழ்ல கார்த்திகை தீபம் நியூ வெர்ஷனோடைய ரேட்டிங்ஸ் பாத்தீங்கன்னா செம்மையா வந்து ஓப்பனிங் ரேட்டிங்ஸ் வாங்கியிருக்காங்க. சிக்ஸ் பாயிண்ட் டூ ஒன் அப்படின்ற ஒரு ஹியூஜ் ரேட்டிங்ஸ். லாஸ்ட் வீக்குமே சிக்ஸ் பாயிண்ட் ஒன் இருந்தாங்க. இப்பயுமே வந்து சிக்ஸ் பிளஸ் அப்படியே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஈவன் ஃபர்ஸ்ட் டாப் ஃபோர் சீரியல்ஸுமே பாத்தீங்கன்னா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. சந்தியா ராகம்லாம் இது வரைக்கும் வாங்காத அளவுல five point six two score பண்ணியிருக்காங்க. ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்லாட் ஆகியிருக்கு நைன் தேர்ட்டி ஸ்லாட் ஜீ தமிழுக்கு. அதே மாதிரி தான் அண்ணா சீரியலுமே ஒரு நல்ல ரேட்டிங்ஸ் ஃபைவ் பாயிண்ட் டூ நைன்ல இருந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் செவன் நல்ல முன்னேற்றம். இருந்தாலுமே இந்த முறை வந்து ஸ்லாட்டை பிடிக்க முடியல எயிட் தேர்ட்டி ஸ்லாட்டை. அங்கே பாக்கியலட்சுமி வந்து ஒரு பாயிண்ட் டூ வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க. ஈவன் நைன் ஓ கிளாக் ஸ்லாட்டுமே பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் அண்ட் சிறகடிக்க ஆசைக்கு ஸ்லைட் டிஃப்ரென்ஸ் தான் இருக்கு. பாயிண்ட் ஒன் சிக்ஸ் டிஃப்ரென்ஸ்ல தான் சிறகடிக்க ஆசை செகண்ட் ஸ்லாட் ஆகியிருக்காங்க. ஸோ சிறகடிக்க ஆசையில் இப்போ இருக்க ஸ்டோரி லைன் இதே மாதிரியே போச்சுன்னா கண்டிப்பாக வந்து குறைஞ்சு குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு மெயின் ட்ரூத் எதையாவது ரிவீல் பண்ணி ஒரு ஹை வோல்டேஜ் வச்சா மட்டும்தான் சிறகடிக்க ஆசை ஒன் செகண்ட் பவுன்ஸ் பேக் ஆவாங்க. அதே போல செவன் ஓ கிளாக் ஸ்லாட்டுமே வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட், இது வரைக்கும் இல்லாத அளவில் இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க. நெஞ்சத்தை கில்லாதே சீரியலோடைய அந்த தீபாவளி எபிசோட்ஸ் எல்லாமே அண்ட் வள்ளியின் வேலன் டிக்ரீஸ் ஆகியிருக்காங்க. ஒன்லி வள்ளியின் வேலனும் நினைத்தாலே இனிக்கும் மட்டும் தான் டிக்ரீஸ் ஆகியிருக்கு லாஸ்ட் வீக்கை கம்பேர் பண்ணும்போது. மாரி சீரியல் ரொம்ப நாளைக்கு அப்புறம் த்ரீ பிளஸ் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. இருந்தாலுமே வந்து தேர்ட் ஸ்லாட் லீடராக தான் இருக்காங்க. அதே மாதிரி நினைத்தேன் வந்தாயுமே வந்து ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. Afternoon slot serials new launch ஆன மௌனம் பேசியது லான்ச் வீக்கை விட இந்த வீக் வந்து நல்ல ரேட்டிங்ஸ் வாங்கி one o'clock slot, one thirty slot ரெண்டுமே வந்து ஜீ தமிழ் தான் செகண்ட் ஸ்லாட் லீடராக இருக்காங்க. And nine thirty nine thirty slot லீடருமே Sandhyaragam serial தான் செகண்ட் ஸ்லாட் லீடர் ஆகியிருக்காங்க. சன் டிவிக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு ஒரு ஒன் ஒன் பிளஸ் ரேட்டிங்ஸ் மட்டும் தான் வந்து குறைஞ்சிருக்காங்க. பாயிண்ட் செவன் டிஃபரன்ஸ் தான் இருக்கு. பார்க்கலாம் அப்கமிங்ல சன் டிவி அந்த ஸ்லாட்டை வந்து ஸ்ட்ராங் பண்ணலைன்னா எங்க சந்தியாராகம் வந்து கண்டிப்பா செகண்ட் ஸ்லாட் லீடர் ஆகிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்கு. அதே மாதிரி பார்க்லயுமே டாப் ஃபைவ் சேனல்ஸ் இருக்கும் இல்லையா, அதுல தேர்ட் பிளேஸ்ல ஜீ தமிழ் இருந்தாலும் வாரம் வாரம் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே வராங்க. தௌசண்ட்குள்ள என்டர் ஆகியிருக்காங்க இந்த வாரம். ஜீ தமிழ் சீரியல் ரேட்டிங்ஸ்லாம் வீக் பை வீக் ரொம்பவே நல்லா வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு டிஆர்பி வைஸ். பட் விஜய் டிவில இன்னுமே வந்து அந்த கேபிள் இஷ்யூ இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சிலருக்கு சால்வ் ஆகியிருக்கு, சிலருக்கு சால்வ் ஆகாததுனால தான் டிஆர்பி குறைஞ்சிருக்கு அப்படின்னு விஜய் ஃபேன்ஸ் சொல்லியிருக்காங்க. அதே போல ஜீ தமிழ் ஷோஸ் ரேட்டிங்ஸ்மே பார்த்தீங்கன்னா ஃபோர் பிளஸ் வாங்கியிருக்காங்க. சரிகமபா, லிட்டில் சாம்ப் சாட்டர்டே சண்டே ரெண்டு எபிசோடுமே ஃபோர் பிளஸ் வாங்கி ஆவரேஜா four point one eight score பண்ணியிருக்காங்க அர்பன்ல. நினைத்தேன் வந்தாய் சண்டே ஸ்பெஷல் எபிசோடுமே அர்பன்ல வந்து டூ பிளஸ் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஷோஸ் வைஸ்மே ஜீல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.